கதோபநிஷத் கிருஷ்ண யஜுர்வேதத்துல வருது. இதுல வர்ற ஒரு உரையாடலையும் அது உணர்த்துற தத்துவத்தையும் பார்ப்போம். முனிவர் வஜஸ்ரவஸ் விஸ்வஜித் யாகத்தை நடத்தினார். அவரோட பையன் நச்சிகேதன் அதை பார்த்துட்டு இருந்தான். வஜஸ்ரவஸ் முனிவர் யாக முடிவுல அந்தணர்களுக்கு பசுக்களை தானம் கொடுத்தார். குடிக்கவோ சாப்பிடவோ பால் கொடுக்கவோ கண்ணு ஈனவோ முடியாத வயசான எந்த பயனும் தர முடியாத பசுக்களை தானமா கொடுத்தார். ஒருத்தருக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காத ஒரு பொருளை தானம் செய்யறவங்க போற உலகங்கள் மகிழ்ச்சியே இல்லாத உலகங்களா இருக்கும். இந்த விஸ்வஜித் யாகத்தை செய்யறவங்க அவங்களோட எல்லா உடைமைகளையும் தானம் பண்ணணும். இதை எல்லாம் தெரிஞ்சிருந்த நச்சிகேதன் அப்பா கொடுக்கிற தானம் முறை இல்லைன்னு உணர்ந்தான். அதனால அதை உணர்த்த அவங்க அப்பாவை பார்த்து, அப்பா யாருக்கு என்ன தானமா கொடுப்பீங்கன்னு கேட்டான். அவங்க அப்பா அதை கவனிக்கல. ரெண்டாவது மூணாவது தடவையா திரும்பி திரும்பி அதே கேள்வியை கேட்டான். அவங்க அப்பாக்கு கோபம் வந்தது. நான் உன்னை மரணத்துக்கு, அதாவது யமதர்மருக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டார். அதை கேட்டதும் நச்சிகேதன், அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன்? என்ன இருந்தாலும் இது எங்க அப்பா வாயிலிருந்து வந்தது, நான் இறந்து போவேன், அதுல பயப்பட ஒன்றும் இல்லை. அறுவடை செய்யறப்போ சோளத்தை வெட்டுவாங்க, அப்போ சில காஞ்சு போன சோளம் தரையில விழுகும், அது திரும்பியும் முளைக்கும். அப்படித்தான் மக்களும் பிறக்கத்தான் இறக்குறாங்கன்னு யோசிச்சான். நச்சிகேதன் ஆன்மா உடலை விட்டு வெளியேறிச்சு. நச்சிகேதன் யமலோகம் போனான். அவன் போன சமயம் அங்க யமதர்மர் இல்லை. அவருக்காக யமலோகத்துல வெளியவே 3 நாள் காத்துட்டு நின்னுட்டு இருந்தான். வேதம் படிச்ச அல்ல பிரம்மத்தை உணர்ந்த ஒரு விருந்தினன் நெருப்பு மாதிரி. அவர் வெப்பத்தை தணிக்க அவர் கால்களை கழுவி உட்கார ஆசனம் கொடுக்கணும், குடிக்க தண்ணி கொடுக்கணும். வீட்டுக்கு வர்ற அதிதிய ஒழுங்கா உபசரிக்கலைன்னா அந்த வீட்டு எஜமானரோட நம்பிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் அழிஞ்சு போகும். பக்திமான்களோட இருக்க உறவுனால உண்டான பலனும், அன்பான பேச்சுனால உண்டான பலனும், யாகங்கள் மற்ற நல்ல செயல்களால உண்டான பலன்களும், கால்நடைகளும் குழந்தைகளும் கூட அழிஞ்சு போகும். அதனால 3 நாளா காத்துட்டு இருந்த நச்சிகேத்தனை பார்த்த யமதர்மர் அவனை கும்பிட்டார். தன் மாளிகைக்கு முன்னாடி 3 நாள் சாப்பிடாம இருந்ததால அவருக்கு, அதாவது யமதர்மருக்கு எந்த கெடுதலும் ஏற்பட்டுடக்கூடாதுங்கிறதால அதுக்கு பிராயச்சித்தமா 3 வரங்கள் தர்றதா வாக்கு கொடுத்தார். ஓ பிராமணரே, எல்லாம் எனக்கு நல்லா இருக்கட்டும்னு நச்சிகேத்தனை பார்த்து பணிவோட சொன்னார். அதுக்கு நச்சிகேதன், எங்க அப்பா அமைதியாகவும் சந்தோஷமாவும் என் மேல கோவம் இல்லாமையும் இருக்கணும். நீங்க என்ன வீட்டுக்கு அனுப்புறப்போ அவர் என்ன அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு வரவேற்கணும். இதுதான் முதல் வரம்னு கேட்டான். அப்படியே ஆகட்டும்னு யமன் அந்த வரத்தை கொடுத்தார். அடுத்து நச்சிகேதன், சொர்க்கத்துல எந்த பயமும் இல்லை, மரணம் இல்லை, வயோதிகம் இல்லை, பசிதாகம் இல்லை, எந்த துக்கமும் இல்லை. அங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு அழிவே இல்லை. அந்த சொர்க்கத்தை எப்படி அடையணும்னு சொல்லுங்கன்னு ரெண்டாவது வரத்தை கேட்டான். அதுக்கு யமன் அதுக்காக செய்யப்பட வேண்டிய யாகம், அதுக்கு என்னென்ன செங்கற்களை சேகரிக்கணும், எத்தனை எப்படி யாக நெருப்ப மூட்டணும்னு எல்லா விவரத்தையும் விளக்கி சொன்னதா நமக்கு மேலோட்டமா புரிஞ்சாலும், இதுக்கு உரை எழுதின ஆசிரியர்கள் இங்க நெருப்புங்கிறது ஆத்மாவை குறிக்கும். சாஸ்திரங்கள் மூலமா பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுவே நமக்குள்ள ஆத்மாவா இருக்குதுங்கிறத உணர்ந்தா சந்தோஷ சொர்க்கத்தை அடையலாம்னு யமன் சொன்னதா விளக்கம் சொல்றாங்க. அறியாமை, ஆசை, வெறுப்பு மாதிரியான தீமைகளால தான் மரணம்ங்கிற வலை பின்னப்படுது. இதுல இருந்தெல்லாம் விடுபட்டா சந்தோஷ சொர்க்கத்தை அனுபவிக்கலாம். ரகசியமா மறைமுகமா சொல்லப்பட்ட இது நச்சிகேதனுக்கு புரிஞ்சுது. யமன் தனக்கு விளக்குனதை நச்சிகேதன் திரும்பி யமனுக்கு சொல்லி காமிச்சார். அதை கேட்ட யமனுக்கு ரொம்ப சந்தோஷம். இனி இந்த யாகம் உன் பேரால வழங்கப்படும், இந்த வண்ண சங்கிலியையும் உனக்கு நான் பரிசா தரேன்னு சொன்னார். இந்த வண்ண சங்கிலியும் ஒரு பூ மாலையோ நகையோ இல்லை. நாம ஏன் பிறக்கணும், பிறக்காட்டி என்ன, பிறந்தா ஏன் இறக்கணும், நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் ஏன் ஒரு எதிர்வினை இருக்கணும், இந்த ஞானத்தை தான் அவர் மாலைன்னு சொல்லி நச்சிகேதனுக்கு வழங்கினதா உரை ஆசிரியர்கள் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். ஒரு மனுஷன் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு சிலர் அவன் ஆத்மாவா இருக்கிறதாவும் இன்னொரு உடலுக்குள்ள புகுவார்னு சொல்றாங்க, மத்தவங்க இல்லைன்னு சொல்றாங்க. இதை பத்தி நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன், இதுதான் என்னோட மூணாவது வரம்னு நச்சிகேதன் சொன்னான். அதுக்கு யமன் சொன்னார், முந்தி தேவர்களுக்கும் இதுல சந்தேகம் இருந்தது. இது அவ்வளவு சுலபமா புரிஞ்சுக்கிற விஷயம் கிடையாது, ரொம்ப நுட்பமானது. இதுக்கு பதிலா நல்ல ஆயுள், செல்வம், ராஜ்யம், எல்லா ஆசைகளையும் அனுபவிக்கிற வாழ்வு, அழகான கன்னிப்பெண்கள், தேர்கள், இசைக்கருவிகள், இப்படி வேற ஏதாவது ஒரு வரத்தை கேளு, ஆனா மரணத்தை பத்தி மட்டும் என்கிட்ட கேட்காதேன்னு யமதர்மர் சொன்னார். அதுக்கு நச்சிகேதன், இதெல்லாம் நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்காது, இதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, நான் கேட்டதை தவிர எனக்கு வேற எதுவும் வேண்டாம்னு சொன்னான். உலக மக்களுக்கு முன்னாடி ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டுமே வேற வேற இடத்துக்கு போகும். இதுல ஏதாவது ஒன்ன தேர்ந்தெடுக்கணும். ஒன்னு இனிமையான அனுபவங்களோட பாதை, இன்னொன்னு நல்ல செயல்களோட பாதை. இனிமையான அனுபவங்களோட பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு கடைசியில வேதனை மிஞ்சும். நல்ல செயல்களோட பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்க பாக்கியசாலிகள். அமைதியான ஆன்மா நல்லதை விரும்பும். பேராசை நிறைஞ்சவங்க இன்பத்தை விரும்புவாங்க. இன்பங்களை வேண்டாம்னு நச்சிகேதன் முடிவு பண்ணினான். மயக்கும் பொருள்களால மயங்கி போறவங்களுக்கு உண்மை புலப்படாது. இந்த உலகம் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு திரும்பியும் பிறப்பு, திரும்பியும் இறப்பு. ஆத்மாவை பத்தி கேள்விப்படாதவங்க நிறைய பேர், கேள்விப்பட்டாலும் நிறைய பேருக்கு அது புரியாது. ஆத்மாவோட இணைஞ்சவங்க அதை விளக்கி புரிய வச்சா அது அற்புதம். ஆத்மாவை பகுத்தறிவால அடைய முடியாது.
எமதர்மர் சொன்னார், நீ மன உறுதி நிறைஞ்சவன், உன்ன மாதிரி உண்மையை உணர்ற ஆர்வம் உள்ளவங்க எனக்கு கிடைக்கணும். நம்ம உடம்புல தங்கி இருக்க பார்க்க கஷ்டமான வெளிப்படாம மறைஞ்சிருக்க அந்த பழமையான பிரகாசமான ஒண்ணு மேல கவனத்தை செலுத்தி அதை உணர்ந்தவங்க சந்தோஷத்தையும் துக்கத்தையும் விட்டுடுறாங்க. அந்த பிரம்மத்தை அடைய நீ தகுதியானவன்னு நான் நினைக்கிறேன். எல்லா வேதங்களும் சொல்றதும் எல்லா தவங்களோட நோக்கமும் மனுஷங்க தன்னடக்க வாழ்க்கையை நடத்துறப்போ விரும்புறதும் ஓம். இந்த ஓம்ங்கிற எழுத்து பிரம்மம். பிரம்மம் ஆத்மா இது ரெண்டுக்கும் ஒரு மாற்று சொல் ஓம். இந்த எழுத்து ரொம்ப உயர்ந்தது. இந்த எழுத்தை பிரம்மமா கும்பிடுறவங்க விரும்பினது எல்லாத்தையும் அடைவாங்க, அந்த பிரம்மத்தையே அடைவாங்க. பிரம்மம் ஆத்மா மாதிரி ஓமும் அழிவே இல்லாதது, பூரணமானது. அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. இது ஒரு சிறந்த உயர்ந்த துணை. இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க பிரம்மத்தோட இணைஞ்சு பிரம்மமா வழிபடப்படுவாங்க. ஆன்மா பிறக்கிறதும் இல்லை, இறக்கிறதும் இல்லை. அது எதிலிருந்தும் உருவாகிறதும் இல்லை, அதிலிருந்து எதுவும் உருவாகவும் இல்லை. அது எப்பவும் இருக்கிறது, பழமையானது. உடல் கொல்லப்பட்டாலும் அது கொல்லப்படுறதில்ல. ஆன்மா யாரையும் கொல்லவும் செய்யாது. சின்னதை விட சின்னது, பெருசை விட பெருசு. ஆன்மா எல்லா உயிரினங்களோட இதயத்திலையும் மறைஞ்சிருக்கு. ஆசைகள்லிருந்து விடுபட்ட ஒரு மனுஷன் புலன்களும் மனசும் அமைதி அடையிறப்போ ஆன்மாவை உணர்வான். அதுக்கப்புறம் அவனுக்கு துக்கமே இருக்காது. ஆன்மா அழியக்கூடிய உடலுக்குள்ள இருக்கு, இருந்தாலும் அதுக்கு அழிவில்லை. அது எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கு. அதை உணர்ந்தவங்களுக்கு துக்கம் இல்லை. வேதங்களை படிக்கிறதாலேயோ அறிவாலேயோ புனித நூல்களை அதிகமாக கேட்கறதாலேயோ இந்த ஆத்மாவை அடைய முடியாது. யார் ஆத்மாவை தேடுறாங்களோ அவங்களால மட்டும்தான் அதை அடைய முடியும். அவங்களுக்கு ஆத்மா அதோட சொந்த வடிவத்தை வெளிப்படுத்தும். தப்பான வழியில போறவங்களும் அமைதியாகவும் அடக்கமாகவும் இல்லாதவங்களும் மனசுல அமைதி இல்லாதவங்களும் ஆத்மாவை அடைய முடியாது. இந்த உடம்பு தேர், ஆத்மா தேர்ல இருக்க எஜமானர், புத்தி தேரோட்டி, மனசு கடிவாளம், புலன்கள் குதிரைகள். தேரோட்டி கடிவாளத்தோட துணையால குதிரைகளை ஒழுங்கா செலுத்தினாதான் தேர் சரியான பாதையில போகும். தேர்ல இருக்க எஜமானர் இலக்கை அடைய முடியும். அதாவது பிறப்பெடுக்காத நிலையை அடைய முடியும். இல்லைன்னா தேர் இலக்க அடையாம பிறப்பு இறப்புன்னு சுத்திட்டே இருக்க வேண்டியதுதான். முழு உலகமும் கடவுள் உணர்வோடு நிரம்பி வழியுது. ஆனா நம்மளால அதை தெரிஞ்சுக்க முடியல. ரிஷிகள், முனிவர்கள், துறவிகள் இந்த ஜட உலகத்துல பிரம்மம் இருக்கிறத அடையாளம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆத்மாவை பிரம்மத்தை உணர்ந்தவங்க மரணத்திலிருந்து விடுபடுறாங்க. இது யமதர்மரால் நச்சிகேதருக்கு வழங்கப்பட்ட ஞானம். யார் இதை படிக்கிறாங்களோ, கேட்குறாங்களோ, புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பிரம்மத்தை அடைவாங்க.